கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மையிலே மேன்மையிலே கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்து ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியத்தை காரியமாகும்படி வாய்க்கும். அன்புக்குரியவர்களே, the word of God திருச்சபைகளிலே இந்த வாரம் இறை வார்த்தையை குறித்து தியானிப்பது வழக்கமாய் வைத்திருக்கிறார்கள். சமூகத்துல நாம் பார்க்கும் பொழுது விசுவாச கூட்டத்தார் மற்றவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கும் பொழுது, நீங்கள் வேதத்தை வாசியுங்கள், வேதம் உங்களுக்கு எவற்றை போதிக்க வேண்டுமோ அவை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கும் என்று சொல்லுவார்கள். சவால்கள் நிறைந்த இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது என் தேவனுடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றதாகவும் மதுரமாகவும் அது காணப்படுகிறது. வேதம் அழகாக சொல்லுகிறது, இந்த வேத வசனங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் ஏவப்பட்டு அருளப்பட்டு எழுதப்பட்டது என்று சொல்லி, இந்த வேத வாக்கியங்கள் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று சொல்லுகிறது. வேத வார்த்தை புறப்படும் பொழுது வல்லமையின் செயலாக அது காணப்படுகிறது. யோவானின் நற்செய்தியின் உள்ள முதலாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை என்று சொல்லி ஒரு பட்டியல் வருகிறது. பாருங்கள், ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்திலும் ஆண்டவர் வார்த்தையினாலே ஒவ்வொன்றையும் படைத்தார். வார்த்தையின் வல்லமையை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது அது நமக்கு தருகிற சத்துவங்கள் எதையும் எதிர்கொள்ள செய்கிறதாய் அது காணப்படுகிறது. வார்த்தை இறைவனுடைய வலிமையை வல்லமையை வழிகாட்டுகிறது. ஆண்டவர் ஆண்டவர் ஆபிரகாமை பார்க்கும் பொழுது, அவனோடு பேசும் பொழுது சொல்லுகிறார், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்னார். அந்த போன பொழுது அவன் எதையெல்லாம் இறைவனுக்காய் செய்ய வேண்டுமோ, எதையெல்லாம் இறை ஆசியினால் காண வேண்டுமோ அவை எல்லாவற்றையும் கண்டான். அவனுக்குள் பூமியில் உள்ள வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது. இங்கும் கூட இங்கும் கூட பாருங்கள், பதினோராவது வசனத்துல என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். பாருங்கள், மாத துவக்கத்துல திருச்சபைகள்ல ஒரு வாக்குத்தத்த ஆராதனை, ஆண்டு துவக்கத்துல ஒரு வாக்குத்தத்த ஆராதனை. அன்றைக்கு கிடைக்கிற வார்த்தை நம்மை நினமுள்ளதாய் மாற்றுகிறதாக, சத்துவமுள்ளதாய் மாற்றுகிறதாக அது காணப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, இறை வார்த்தை வல்லமையுள்ளது. இறை வார்த்தை இறைவனை குறித்து சாட்சி கொடுக்கிறது. இறை வார்த்தை நாம் இழந்த எல்லாவற்றையும் மீட்டு தருகிற ஒன்றாய் காணப்படுகிறது. பாருங்கள், பவுலை பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும். என்ன அற்புதமான வார்த்தை! அந்த பலத்தோடு அவன் இறைப்பணி ஆற்றுகிறவனாய் காணப்பட்டான். இன்றைக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில இறை வார்த்தையை தியானிக்கும் பொழுது இறை வார்த்தையின் வல்லமையும் இறை வார்த்தையின் சாட்சியும் இறை வா இறை வார்த்தையினுடைய போராடும் குணத்தையும் புரிந்து கொண்டு என் ஆண்டவர் தந்த வார்த்தையிலே பலப்படுகிறேன் என்று சொல்லி அடியெடுத்து வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். திருக்கரங்களை தாழ்த்துகிறோம் சாமி. நாங்கள் அல்ல, நீர் மகிமைப்பட உம்முடைய வார்த்தை எங்களுக்கு தாரும். அதை உட்கொண்டு செயலாற்ற உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.